அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஒரு ஜாதகத்தில் ஆணுடைய ஜாதகமோ பெண்ணுடைய ஜாதகமோ சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தா, ஒரே ராசியில் இருந்தாலும் சரி, அல்லது இருவரும் ஒருவருக்கொருவர் ஆறு எட்டாக இருந்தாலும் சரி, அல்லது இருவரும் சந்திரன் இருக்கிற இடத்துக்கு சுக்கிரன் பாதகத்திலேயோ சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு சந்திரன் பாதகத்திலேயோ இருந்தால், இத்தகைய அமைப்புடைய ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை சொல்லிக்கொள்ளும்படி இருக்காது. அதில் பிரச்சனை, மன வருத்தம், வேதனை, கணவன் மனைவிக்கிடையே ஒரு ஒருமித்த கருத்து இல்லாமல் போகிறது, தாம்பத்திய குறைபாடு, இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். காரணம் என்னென்னா, சந்திரன் அவமானம், சுக்கிரன் கலத்தரம். அப்போது இந்த அமைப்புடையவங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணை மூலம் ஒரு அசிங்க அவமானம் கண்டிப்பாக நடந்தே தீரும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட.